என்னோட ஹஸ்பண்ட் நைட்ல லேட்டா தான் வருவார், தூங்கிடுவாரு. கிட்ட போனாலே ஒரு எரிச்சலா இது பண்ணுவாரு. என்கிட்ட வராத, அப்படியே தூங்கிடுவாரு, டயர்டா இருக்குன்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னேன். லீவ் முஸ்தான் அப்படின்ற ஒரு கேப்சூல் அவருக்கு குடுடி அப்படின்னு எனக்கு ரெஃபர் பண்ணான். அந்த கேப்சூலை ஆர்டர் பண்ணி அவருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சேன். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி இளமையா மாறிட்டாருங்க. என்னால நம்பவே முடியல. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்குள்ள இருந்த தாமதிய பிரச்சனை லீவ் முஸ்தான் வந்ததுக்கு அப்புறமா தான் சரியாச்சு.
வணக்கம், என்னோட பேர் புனிதன். எனக்கு வயசு நாற்பது. ஆயுர்வேத மருத்துவத்துறையில பதினஞ்சு வருஷமா பணியாற்றி வரேன். இயற்கை மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட ஆயுர்வேதிக் மருந்து தான் இந்த லிவ் முஸ்டாக். பல வகையான இயற்கை மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட இந்த லிவ் முஸ்டாக் ஆயுர்வேதிக் மருந்தை நீங்கள் உட்கொள்ளும் போது சக்தி அதிகரிக்கும். சிறு வயசுல ஏற்பட்ட தவறான பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள், நவீன வாழ்க்கை முறையினால கூட இந்த பிரச்சனையை ஏற்படலாம். இந்த லிவ் முஸ்டாக் ஆயுர்வேதிக் மருந்து தான். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க அழைத்து பேசினால் வீட்டில் இருந்தபடியே இந்த மருந்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த நவீன வாழ்க்கை முறையில இது ஒரு சாதாரணமான பிரச்சனை தான். இந்த சாதாரணமான பிரச்சனைக்கு மருந்து உட்கொள்ளாவிட்டால் வாழ்க்கையை சீரழித்திடும். நீங்கள் டயல் செய்து ஆர்டர் செய்தாலே எங்கள் மருந்து உங்கள் வீட்டிற்கே வந்து சேரும். ஒரு முக்கியமான விஷயம், நீங்க ஆர்டர் பண்ற அந்த லிவ் முஸ்டாக் ஆயுர்வேதிக் மருந்து சீக்கிரட் பேக்கிங்காக தான் வரும். நீங்க மற்றவர்கள் இருக்கும்போது கூட இந்த மருந்தை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், கூச்சப்பட தேவையில்லை. லிவ் முஸ்டாங் ஆயுர்வேதிக் மருந்தை பயன்படுத்துங்கள், கை இன்பமாக்குங்கள்.
நான் ஒரு கேப்சூல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஒய்ஃபு என்னை வேலைக்கே அனுப்புறதில்லை. எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்க சொல்லி ஒரே தொந்தரவு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த லிவ் முஸ்டாக் தான். நானும் ரொம்ப நாளா சைடு எஃபெக்ட் இல்லாம ஒரு நேச்சுரல் பூஸ்டர் கேப்சூல் தேடிட்டு இருந்தேன். அப்ப கிடைச்சது தான் இந்த லிவ் முஸ்டாக். ஆப்பிரிக்க மூலிகை பிளஸ் இந்திய ஆயுர்வேதம், லுக் ஸ்டைலிஷ், பிரீமியம். சரி ஓகேன்னு ட்ரை பண்ணேன். மூணே நாள்ல என் ஒய்ஃப் என்ன ராக் ஸ்டார் மாதிரி பார்த்தாங்க. இப்போலாம் நான் இல்லாம அவங்க கிச்சன் கூட போறதில்ல. லவ் அவ்வளவு அதிகமாயிடுச்சு. நான் கேட்பேன், ஏண்டி கிச்சன்ல கூட வானே, அட சும்மா இருன்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போயிடுவா. நான் வெறும் எனர்ஜி பூஸ்டுக்காக தான் இந்த கேப்சூல் எடுத்தேன். ஆனா இப்போ என் ரொமான்ஸுக்கு ஒரு நாள் லீவ் விடணும் போல ஆசையா இருக்கு. இது எல்லா ஹார்மோன்ஸையும் டான்ஸ் ஆட வச்சிருச்சு. சத்தியமா சொல்றேங்க, இது சாதாரண விஷயமே இல்ல. ஒவ்வொரு பொண்ணும் அவங்க ஹஸ்பண்டுக்கு இதை கொடுத்தா அந்த ஹஸ்பண்டும் என்ன போல ரொம்ப பாவங்க. ஆனா எந்த கணவன் மனைவிக்கும் சண்டே வராது. லிவ் முஸ்டாக் ஒரே ஒரு கேப்சூல், ஆனா காதல்.
సో మరి మీరు చెప్పండి, ఇది వాడక ముందు మీ హస్బెండ్‌తో మీ రిలేషన్ ఎలా ఉండేది? ముందైతే నాకు మా ఆయనకి చాలా గొడవలయ్యేవి. ఎప్పుడూ దూరం దూరంగానే ఉండేవాళ్ళమి. నిజంగా. ఇంతకు ముందు కంటే ఇప్పుడొచ్చిన మార్పేంటి? లివ్ ముస్టాంగ్ తీసుకున్న దగ్గర నుంచి అంతా బావుంది. నేను మా ఆయన చాలా ఆనందంగా ఉన్నాం. మరియు మా ఇద్దరి మధ్యన ఉన్న దూరం తగ్గిపోయి చాలా ఆనందంగా ఉన్నాం. ఇంతకు ముందు కంటే చాలా బెటర్ అయింది అంతా ఇప్పుడు. అంతా పరిపూర్ణం అనిపిస్తుంది. మా ప్రేక్షకులకి మీరిచ్చే మెసేజ్ ఏంటి? నేనిదే చెప్పాలనుకుంటున్నాను. ఏంటంటే మీరు జీవితంలో సంతోషంగా ఉండాలి మీ హస్బెండ్‌తో అంటే లివ్ మస్టాంగ్ తీసుకోమని తప్పకుండా రికమెండ్ చేస్తాను. నాలాగే మీరు కూడా సంతోషంగా ఉండొచ్చు. అవును.